எகிரியடிக்கும் திமுக, பூஜ்ஜியமாகும் பாஜக அதிமுக, குறுக்க வந்த விஜய் வேற. இந்தியா டுடே கருத்து கணிப்பு. தமிழ்நாட்டில் தற்போது நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற்றாலும் திமுக கூட்டணி முப்பத்தொன்பது தொகுதிகளிலும் வெற்றி பெறும் என சி ஓட்டர்ஸ் இந்தியா டுடே நிறுவனங்கள் கருத்து கணிப்பை வெளியிட்டுள்ளது. இந்தியா டுடே, சி ஓட்டர் ஆகிய நிறுவனங்கள் இணைந்து மூட் ஆஃப் the nation என்ற பெயரில் கடந்த ஜனவரி இரண்டாம் தேதி முதல் பிப்ரவரி ஒன்பதாம் தேதி வரை நாடு முழுவதும் உள்ள அனைத்து மக்களவைத் தொகுதிகளிலும் கருத்து கணிப்புகளை நடத்தின. வாக்கு சதவீதங்களை பொறுத்தவரை தமிழ்நாட்டில் செயல்பட்டு வரும் திமுக தலைமையிலான இந்தியா கூட்டணியின் வாக்கு விகிதம் கடந்த ஆண்டை காட்டிலும் தற்போது ஐந்து சதவீதம் வரை உயர்ந்து ஐம்பத்தி ரெண்டு சதவீதமாக அதிகரித்துள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் பதினெட்டு சதவீத வாக்குகளை பெற்றிருந்த பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியின் வாக்குகள் அதிகரித்து இருபத்தொரு சதவீதமாக அதிகரித்து உள்ளது. அதே நேரத்தில் பிரதான எதிர்க்கட்சியான அதிமுகவின் வாக்கு சதவீதம் இருபத்தி மூணு சதவீதத்திலிருந்து இருபது சதவீதமாக சரிந்து உள்ளது. தற்போது மக்களவைத் தேர்தல் தமிழ்நாட்டில் நடைபெற்றால் அதிமுக பாஜக கூட்டணிக்கான கூட்டணிகளை வீழ்த்தி திமுக கூட்டணி முப்பத்தொன்பது தொகுதியிலும் வெற்றி பெறும் என கருத்து கணிப்பு முடிவுகள் கூறுகின்றன. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடைபெற்ற மக்களவைத் தேர்தலின் போது மு க ஸ்டாலின் தலைமையிலான திமுக இருபத்தி ரெண்டு இடங்களை வென்றது. காங்கிரஸ் கட்சி ஒன்பது இடங்களிலும், விடுதலை சிறுத்தைகள், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி தலா இரண்டு இடங்களிலும், இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் மற்றும் மதிமுக ஆகிய கட்சிகள் தலா ஒரு இடங்களிலும் வெற்றி பெற்றனர். தமிழ் சினிமாவின் முன்னணி நடிகரான விஜய் தற்போது தமிழக தமிழக வெற்றி கழகம் என்னும் பெயரில் அமைப்பை தொடங்கி அடுத்த ஆண்டு வரவிருக்கும் சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட தயாராகி வருகிறார். பாஜக, அதிமுக மற்றும் விஜயின் கட்சிகள் இணைந்து பெரிய கூட்டணியை கட்டமைத்தால் மட்டுமே திமுக கூட்டணிக்கு வலுவான போட்டியை ஏற்படுத்த முடியும் என அரசியல் நிபுணர்கள் தெரிவித்துள்ளனர்.